தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே ஆமேன் எங்கே சுமந்து போரே சேருவாயை சுமந்து போரே பொங்கும் பாகை வராடு நாங்கள் ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோ ஏனென்றால் உடையை கொண்டு உலகத்தை பாடுகளின் பாதையில் பரமன் ஜேசுவின் நிலை ஒன்று ஜேசுவுக்கு மரண தீர்வை அளிக்கப்படுகிறது மனச்சான்றுக்கு பணிவோம் நீதி இருக்கையில் மனச்சான்று அமரட்டும் கண்களை மறைக்கும் கட்டைகள் அகலட்டும் மற்றவர் நற்குணங்கள் மட்டுமே பார்வையில் படட்டும் எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே எங்கள் மேல் இரக்கமாயிரும் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியாகவேசுவே நாங்கள் உண்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஏனென்றால் உம்முடைய திருச்சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரச்சித்தீரை சுவாமி பாடுகளின் பாதையில் பரமன் ஜேசுவின் நிலை இரண்டு ஜேசுவின் தோள்களிலே சிலுவை சுமத்தப்படுகிறது சுமைகளை ஏற்போம் இலக்கு நோக்கும் வாழ்வு சுமைகள் ஏற்கும் இறையருளை பயண துணையாக நாடும் பயனற்ற சுமைகளை துவங்க முதல் தவிர்க்கும் எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே எங்கள் மேல் இரக்கமாயிரும் நம்பிக்கையாளர்களின் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் திவ்ய ஜேசுவே நாங்கள் உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஏனென்றால் உம்முடைய திருச்சிலுவை கொண்டு உலகத்தை சுவாமி பாடுகளின் பாதையில் பரவன் ஜேசுவின் நிலை மூன்று ஜேசு முதன் முறை தரையிலே விழுகின்றார் விளைச்சலுக்காக வீழ்வோம் விழுவதும் எழுந்து நடப்பதும் இயற்கையின் நியதி புதியது படைக்க வீழ்ந்தும் எழுவோம் விடைந்து எழுவது மாண்புள்ள மானிடர் தகுதி எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே எங்கள் மேல் இரக்கமாயிரும் இறந்த நம்பிக்கையாளர்களின் நான் மக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இறை பார்வனவாக திவ்ய ஜேசுவே நாங்கள் உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஏனென்றால் உம்முடைய திருச்சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீரே சுவாமி பாடுகளின் பாதையில் பரமன் ஜேசுவின் நிலை நான் ஜேசு அன்னை மரியாவை சந்திக்கின்றாள் அன்னையாக ஆற்றுப்படுத்துவோம் உடல் உயிர் உணர்வு தரும் ஒப்பற்ற அன்னை புதிய விடியலுக்கான பாதை காட்டும் தாய்மை எடுக்கும் அடிகள் சறுக்கும் படிகளில் அவரே துணை எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே எங்கள் மேல் இரக்கமாயிரும் நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் திவ்ய ஜேசுவே நாங்கள் உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோ ஏனென்றால் உம்முடைய திருச்சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரச்சித்தீரை சுவாமி பாடுகளின் பாதையில் பரமன் ஜேசுவின் நிலை ஐந்து சீரேனூர் சீமோன் உதவி செய்கிறார் உதவி தந்து உள்ளம் தொடுவோம் சுமைகள் வீழ்த்தும் வேளை கரம் நீட்டுகின்றது நட்பு கேட்காமலே குறிப்பறிந்து உடனிருக்கின்றது உறவு இலக்கை எட்ட கரம் பற்றி வழி நடத்துகின்ற தோழமை இது எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே எங்கள் மேல் இரக்கமாயிரும் இறந்த நம்பிக்கையாளர்களின் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் திவ்ய ஜேசுவே நாங்கள் உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஏனென்றாலும் உடைய திருச்சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீரே பாடுகளின் பாதையில் பெருமன் ஜேசுவின் நிலை ஆறு ஜேசுவின் திருமுகத்தை வெரோனிகா துடைக்கின்றார் பெண்களோடு களமிறங்குவோம் மாற்றத்தின் விதைகளை சுமப்பவர் பெண்கள் விடுதலை விடியும் வரை ஓய்வதில்லை வீர மங்கையர் இடரோ எதிர்ப்போ எதுவரினும் துணிந்து நிற்கும் கரங்கள் அது எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே எங்கள் மேல் இரக்கமாயிரும் இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இறை பார்வனவாக திவ்ய ஜேசுவே நாங்கள் உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஏனென்றால் உம்முடைய திருச்சிலுவையை கொண்டு உலகத்தை வீட்டு ரச்சித்தீரே சுவாமி பாடுகளின் பாதையில் பரமன் ஜேசுவின் நிலை ஏழு ஜேசு இரண்டாம் முறை தரையிலே விழுகின்றார் வீழ்ச்சியிலிருந்து கற்போம் ஒவ்வொரு தோல்வியும் புதிய தேடலுக்கான திறப்பு வீழ்ச்சிகள் ஒவ்வொன்றும் கற்றலுக்கான வாய்ப்பு நேரிய பயணங்கள் யாவும் தோல்வியின் தொகுப்பு எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சிறந்த நம்பிக்கையாளர்களின் நான் மக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இறை பார்வனவாக திவ்ய ஜேசுவே நாங்கள் ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஏனென்றால் உம்முடைய திருச்சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீரே சுவாமி பாடுகளின் பாதையில் பரமன் ஜேசுவின் நிலை எட்டு ஜேசு எருசலேம் பெண்களுக்கு ஆறுதல் கூறுகின்றார் அழுவாரோடு அழுவோம் அழுத்தங்களோடு பயணிப்போரை கண்டுகொள்வோம் ஆதரவற்று வாழ்வை சுமப்பவர்களுக்கு ஆறுதல் கொடுப்போம் இதயத்துள் குளறி அழுவோரை தேடிச் செல்வோம் எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே எங்கள் மேல் இரக்கமாயிரும் இறந்த நம்பிக்கையாளர்களின் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் பார்வனவாக திவ்ய ஜேசுவே நாங்கள் உண்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோ ஏனென்றால் உம்முடைய திருச்சிலுவை கொண்டு உலகத்தை சுவாமி பாடுகளின் பாதையில் பரமன் ஜேசுவின் நிலை ஒன்பது ஜேசு மூன்றாம் முறை தரையிலே விழுகின்றார் பல வீனங்களை பலங்களாக்குவோம் அழுத்தங்களோடு பயணிப்போரை கொள்வோம் ஆதரவற்று வாழ்வை சுமப்பவர்களுக்கு ஆறுதல் கொடுப்போம் இதயத்துள் குளரி அழுவோரை தேடிச் செல்வோம் எங்கள் மேல் ஆண்டவரே எங்கள் மேல் இரக்கமாயிரும் இறந்த நம்பிக்கையாளர்களின் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியாகவே திவ்யே நாங்கள் உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஏனென்றால் உடைய திருச்சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரச்சித்தீரை சுவாமி பாடுகளின் பாதையில் பரமன் நிலை பத்து ஜேசுவின் ஆடைகளை அகற்றுகிறார்கள் உடலை கோயிலாக்குவோம் உயிராற்றலான இறைவன் நம் உடலில் உறையட்டும் எளிய மனமும் எண்ணத் தூய்மையும் நம்முள் நிறையட்டும் தன்மம் பகை தீமை உணர்வுகள் நம்மிலிருந்து மறையட்டும் எங்கள் மேலிரக்கமாயிருமாண்டவரே எங்கள் மேல் இரக்கமாயிரும் இறந்த நம்பிக்கையாளர்களின் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் ஆவே திவ்ய ஜேசுவே நாங்கள் உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் கொண்டு உலகத்தை சுவாமி பாடுகளின் பாதையில் பெருமன் ஜேசுவின் நிலை பதினொன்று ஜேசுவை சிலுவையிலே அரைகிறார்கள் நன்னயத்தால் மன்னிப்போம் ஆணிகளால் துளைத்தவரையும் மன்னித்தது பொன் மனம் இன்னா செய்வாருக்கு இனியவை செய்வதே நன்னயம் பகைவரோடும் பாசம் பகிர்கிறது செம்மனம் எங்கள் மேல் இரக்கமாயிருமாண்டவரே எங்கள் மேல் இரக்கமாயிரும் இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் ஆவே திவ்யேசுவே நாங்கள் உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஏனென்றால் உம்முடைய திருச்சிலுவையை கொண்டு உலகத்தை பாடுகளின் பாதையில் பரமன் ஜேசுவின் நிலை பன்னிரண்டு ஜேசு சிலுவையிலே உயிர் விடுகின்றார் சிலுவையின் சீடர்கள் ஆவோம் அவமானத்தின் சின்னம் அருள்கின்றது விடுதலையின் முகவரி விடியல் தேடுவோருக்கு சிலுவைதான் அருள் ஒளி சீடரின் சிந்தனை தெளிவு பெற சிலுவை செதுக்கும் புது வழி இது எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே எங்கள் மேல் இரக்கமாயிரும் நான் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் திவ்ய ஜேசுவே நாங்கள் உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஏனென்றால் உம்முடைய திருச்சிலுவை கொண்டு உலகத்தை பாடுகளின் பாதையில் இறக்கி அன்னை மரியாலின் மடியில் வளர்த்துகிறார்கள் மரியாவை பின்தொடர்வோம் அன்னையரே நம் கண் தினம் காணும் தெய்வங்கள் தாய் மடிக்கு ஈடில்லை வேறு பந்தங்கள் பின்பற்றுவோம் அன்னை மரியாளின் உயிர் தியாகங்கள் எங்கள் மேல் ஆண்டவரே எங்கள் மேல் இரக்கமாயிரும் இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இறைபாருவனவாக திவ்விய ஜேசுவே நாங்கள் உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஏனென்றால் உம்முடைய திருச்சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீரே சுவாமி பாடுகளின் பாதையில் பரமன் ஜேசுவின் நிலை பதினான்கு ஜேசுவை கல்லறைக்குள் அடக்குகிறார்கள் விடுதலைக்காக விதைக்கப்படுவோம் விதைக்கப்படும் விதைகள் விளைவிக்கப்படுகின்றன கதிர்கள் வேரூன்றாது சாய்கின்றன பதர்கள் புரட்சியாளர் கல்லறைகள் விடுதலைக்கான தளிர்கள் எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே எங்கள் மேல் இரக்கமாயிரும் நம்பிக்கையாளர்களின் நான் மக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இறைபார்வணவாக ஆமென் திருத்தந்தையின் சுகிர்த கருத்துக்களுக்காக மன்றாடுவோம் விண்ணுலகில் இருக்கின்றங்கள் தந்தையே உமது பெயர் தூயதென போற்ற உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவருவது போல மண்ணுலகிலும் நிறைவருக

பாண்டவரும் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய തിരുവயிற்றின் கனியாகிய கேசவும் ஆசி பெற்றவரே நீரவரே இறைவனின் தாயே பாவிகளாய கிரகங்களுக்காக இப்பொழுது மங்கள்ற பின்வனையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமே அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே தாயே பாவிளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் உருபின் வளையிலும் வேண்டிக்கொள்ளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சிமை உண்டாகுகத்தில் இருந்தது போல இப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன் ஹோலி மேலே புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகளை தமது பேஸ்புக் மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்